மலையாள நடிகரான திலகன் பல்வேறு திரைப்படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்களில் தமிழில் நடித்தவர். இவரின் பெயரை சொன்னவுடனே ஞாபகத்திற்கு வரும் திரைப்படம் சத்திரியன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அருமை நாயகம் என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார் என்றே சொல்ல வேண்டும். கிளைமாக்ஸ் காட்சியில் கேப்டன் விஜயகாந்துடன் இவர் தனுஷ்கோடி கடலில் மோதுவதும் வசனம் பேசுவதும் கலக்கலாக இருக்கும். நடிகர் திலகன் நடிப்பில் மற்றொரு அருமையான திரைப்படம் மேட்டுக்குடி என்ற திரைப்படம். இதில் தனக்கு வேண்டாதவர்களை அருள்வாக்கு என்ற பெயரில் ஆத்தா சொல்லிட்டா என அவர்களை தீர்த்து கட்டும் சைக்கோ சாமியார் வேடம் இவருக்கு. இவை எல்லாவற்றையும் விட நீ வேணும்டா செல்லம் என்று ஒரு திரைப்படம் வந்தது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகி கஜாலாவின் அப்பாவாக வரும் திலகன் ஒரு வித்தியாசமான நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தனக்கு ஒருவரை ஏதாவது ஒரு விஷயத்தில் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பழிவாங்குகிறேன் என நேரடியாக மோதாமல் அவர்களிடம் நரித்தந்திரத்துடன் மறைமுகமாக மோதி அவர்களை வீழ்த்துவதுதான் அந்த கேரக்டர். இந்த கதாபாத்திரத்தில் நடிகர் திலகன் நடித்த கதாபாத்திரத்தில் ரொம்ப வித்தியாசமானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.